நீங்க பிறப்பதற்கு முன்பே நீங்க பிறப்பதற்கு முன்பே எல்லா தாய்மார்களுக்கும் தெரியும், ரெடியா பால் வச்சிருக்காருங்க. தாய் குழந்தை பிறந்தவன என்ன பண்ணும்னு கர்ப்பப்பைக்கும் தாயினுடைய தனங்களுக்கும் கனெக்ஷன் இருக்கு. இங்க கர்ப்பம் உருவாயிடுச்சுனாலே தாய்ப்பாலுக்குரிய எல்லா தயாரிப்பு வேலைகளும் நடந்துரும். இதை விட கருணையை இறைவன் என்ன சொல்றது? குழந்தை பிறந்தா என்ன சாப்பிடும், அதுக்கேற்ற உணவு என்ன? தாயின் தனங்களில் வைத்திருக்கிறாரே, கருணை இல்லையா? அது கூட பரவாயில்ல. நான் கரு ஜனிக்கும் பொழுது இந்த கரு வளரணும்னு சொல்லி ஒரு தொப்புள் கொடியை உருவாக்கி என் தாய் எந்த உணவு உண்டாலும் ஒரு குழந்தைக்கு ஏற்ற உணவாக சத்து பொருளாக மாற்றி அனுப்புதே, அது கருணை இல்லையா? எப்பயாவது நான் யோசிச்சேன்னா, நான் ஜனிச்சா நான் என்ன பண்ணுவேன் கர்ப்பப்பைக்குள், நான் பிறந்த பிறகு எனக்கு என்ன பண்ணுவேன் தாய்ப்பால், யோசிச்சிங்களா? எதுவும் தெரியாது. இறைவன் நம்மளை அப்படி ஜம்முன்னு பாத்துக்கிறாரு. அந்த இறைவனுக்கு இன்று வரை என்னை கொண்டு வந்த இறைவனுக்கு இனிமேல என்னை கொண்டு போக தெரியாதான்னு அந்த வாழ்க்கை என்கிற ரதத்தினுடைய அந்த கயிறை எடுத்து இறைவன் கையில கொடுத்துட்டு நம்மள உட்கார முடியுதா? எல்லா பாரத்தையும் தூக்கி தலையில போட்டுக்க வேண்டியது.